Hi friends, Ajay இந்த வருஷம் யூகேஜி போகிறான். அதனால் இப்போ இருந்தே நான் எழுத பழக்கி வச்சுட்டா ஹோம்ஒர்க் கொடுப்பாங்களா, அப்போ ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருந்தேன். ரெண்டு எழுத்து எழுதுனா கழுத்து வலிக்குதுமா போதுமான்னு சொன்னான். சரி சாமி இன்னும் கொஞ்ச நேரம் உட்காருன்னு சொல்லிட்டு ஒரு 1/4 மணி நேரம் உட்கார வைக்கலான்னு பார்த்தேங்க. 10 நிமிஷம் கூட அவனால் உட்கார முடியலைங்க. இந்த பென்சில் எனக்கு வேண்டாமா, இதுதாம்மா எனக்கு கை வலிக்குது, இங்கே பிடிக்கவே முடியலம்மான்னு சொல்லிட்டு இருந்தான். சரி தம்பி நான் உனக்கு வேறு பென்சில் கொடுக்கட்டானா, வேறு பென்சில் கொடுங்கம்மா எனக்கு இது வேண்டாமான்னு சொன்னான். நானும் வேறு பென்சில் கொடுத்தேங்க. அந்த பென்சிலை எடுத்துகிட்டு முத்தமெல்லாம் கொடுத்துட்டு திரும்பி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எழுதுறது ரொம்ப நேரம்லாம் எழுதலைங்க. அந்த பென்சிலையும் வாங்கிட்டேன். இந்த பென்சிலும் எனக்கு வேண்டாமா, வேறு பென்சில், இப்படியே மாற்றி மாற்றி நானும் பென்சிலை மாற்றி கொடுத்து எப்படியோ ஒரு 1/4 மணி நேரம் உட்கார வச்சிட்டேங்க. அவன் எழுதுறானோ இல்லையோ சும்மா உட்காந்து பழகிட்டான் இல்லைங்க. அதனால் நான் சரி இதுவே சந்தோஷமாக இருக்குன்னு உட்கார வச்சுருந்தேன். அவன் பென்சிலை போட்டு நோண்டி இது என்னம்மான்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சிட்டு இருந்தான். இது ஒன்றும் இல்லைங்க, க்ரிப்பு மாட்டி கொடுத்துருக்கு. அது அவனுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த க்ரிப்பை நம்ம காசு கொடுத்து 30 ரூபாய்ன்னு கொடுத்து வாங்கிக்கலாம். நானாக அப்படி செய்யலை. நான் வேஸ்ட்டாக இருக்க அந்த பென்னில் let பென்னில் இருந்துச்சுங்க. அந்த க்ரிப்பை எடுத்து இந்த பென்சில் எல்லாம் மாட்டி வச்சுருந்தேன். அவனுக்கு கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு கை வழுக்காமல் இருந்தது. இந்த மாதிரியே எனக்கு நிறைய பென்சில் தாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். பாருங்கள், அந்த க்ரிப்பு இருக்கிறது அவனுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. க்ரிப் இல்லாத பென்சில் வேண்டான்னு சொல்லிட்டான். க்ரிப் இருக்கிறது மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டான். நானும் கொடுத்து பார்த்தேன், அவனுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் இந்த மாதிரி இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்கும் ரொம்பவுமே. காசு கொடுத்து வாங்க வேண்டாங்க, வாங்கிக்கலாம். இருந்தாலும் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனால் தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. லெட்டில் இருந்து எடுத்து இந்த மாதிரி டிசைன் டிசைனாக கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம், கலர் கலராக. பென்சிலும் கலர் கலராக விற்கிறாங்கல்ல, நீங்கள் இந்த மாதிரி மாட்டிட்டிங்கன்னா அழகாக இருக்குங்க. நானும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன் சின்னதில். ஆனால் லெட்டில் வந்து இருக்கிறத எடுத்து பண்ணணுன்ட்டு இப்போ தான் எனக்கு தோணியிருக்கு. நான் எழுதி பார்த்தேன், அழகாக தாங்க எழுத்து வருது. குழந்தைங்க பிடிக்கிறதுக்கு கை வலிக்காமல் இருக்கும். எழுத்தெல்லாம் நல்லா வருது. குழந்தைகள் எழுதும்போது கை வலிக்காது குழந்தைகளுக்கு. அதுக்கே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினச்சி தான் மாட்டி வச்சுருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு. Thank you.